என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் அடுத்த கீழூர் ஊராட்சியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கிய திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பையனூர் சேகர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய கீழூர் ஊராட்சியில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் தெற்கு ஒன்றியம் சார்பில் தமிழக துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளரும் திருப்போரூர் வேளாண் ஆத்மகுழு தலைவருமான பையனூர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய துணை செயலாளர் கஜபதி, திருப்போரூர் ஒன்றிய துணை சேர்மன் சத்யா சேகர், மாவட்ட கவுன்சிலரும் திட்டக்குழு உறுப்பினருமான ஜெயச்சந்திரன் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்வில் கீழூர் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபாவதி பரந்தாமன் வரவேற்பு உரை வழங்க சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர்கள் சென்னை சந்தானம், சேலம் சுஜாதா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் பேசிய தலைமை கழக பேச்சாளர் சுஜாதா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்று தெளிவான பதிலை கொடுக்கக்கூடியவர் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் என்றும், நாம் கலைஞருக்கும் தளபதி ஸ்டாலினுக்கும் இளம் தலைவர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம், மக்களுக்காக பணியாற்றும் ஒரே இயக்கம் திமுக தான் என்றார். அதனைத் தொடர்ந்து 5 லட்சம் மதிப்பில் ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், வேட்டி சேலை உள்ளிட்ட பொருட்களுடன் உணவும் வழங்கப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டனர். 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.